அரசு பள்ளியில் படித்து இவ்வளவு தூரம் வந்துள்ளேன். எதிர்க்கட்சி அதிமுக வேட்பாளரை போன்று அமெரிக்காவில் படிக்கவில்லை என குற்றச்சாட்டு. திருப்பூர் மாவட்டம் dharapuram நகராட்சிக்கு உட்பட்ட இறைச்சி மஸ்தான் நகர், காமராஜபுரம், பூலவாடி பிரிவு, மாரியம்மன் கோவில் ஐந்து சாலை சந்திப்பு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் ஈரோடு நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் பிரகாஷ் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அப்போது ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி தலைமையில் திருப்பூர் தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் பத்மநாபன் முன்னிலையில் தீவிரமாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மேலும் dharapuram திமுக நகர கழக செயலாளர் முருகானந்தம் மற்றும் நகரமன்ற தலைவர் பாப்பு கண்ணன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்நிலையில் இதுகுறித்து வேட்பாளர் பிரகாஷ் பேசுகையில், நான் சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்து மொடக்குறிச்சி அரசு பள்ளியில் கல்வி கற்று இவ்வளவு தூரத்துக்கு வந்துள்ளேன். அதே போன்று எதிர்க்கட்சி வேட்பாளரான ஆற்றல் அசோக்குமார் அமெரிக்காவில் படித்துவிட்டு அமெரிக்காவில் வாழ்ந்தவர் என்றும் கூறினார்.
மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
வடதாரையில் இன்றைக்கு சிறப்பான வரவேற்பு கொடுத்து அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்திலே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற தாய்மார்களுக்கும் அதே போல கழக தோழர்களுக்கும் இந்திய கூட்டணி கட்சியினர் தோழர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வருகை வந்திருக்கின்ற ஒருத்தருக்காக இங்க யாராச்சும் கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கிறதா என்று எண்ணி பாருங்கள். அதே போல ஐநூறு ஆயிரம் செல்லாதுன்னு சொல்லி இரவோடு இரவாக இந்த பணத்தையெல்லாம் மாத்திரைக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டா இன்னைக்கு ரெண்டாயிரம் நோட்டு இருக்குதுங்களா, அதையும் காணவில்லை. இன்றைக்கு இரவோடு நம்மெல்லாம் வீட்டுக்காரர் தெரியாம ஒழிச்சு வச்ச அந்த பணத்தை மாத்திர. பெரியவர்களே, தாய்மார்களே, நடைபெற இருக்கின்ற ஈரோடு நாடாளுமன்ற தேர்தலில்
முருகானந்தம் அவர்களே, நகர்மன்ற தலைவர் சகோதரர் பாப்புக்கண்ணன் அவர்களே, அவைத்தலைவர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களே மற்றும் நம்முடைய கழகத்தைச் சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் என்னுடைய
இந்த ஊர் மொடக்குறிச்சி. உங்களுக்கெல்லாம் மொடக்குறிச்சி, ஈரோடு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம தொகுதிக்குள்ள தான் நாம் இருக்கிறோம். இன்னைக்கு தலைவர் முதலமைச்சர் உதயசூரியன் சின்னத்தில் டெல்லியில் போய் ஜெயிச்சு போய் நிறைய திட்டங்கள் கொண்டுட்டு வரோம்னு சொல்லி முதலமைச்சர் வந்து என்னை அறிவிச்சிருக்கிறாங்க. இந்தியா கூட்டணியின் சார்பாக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளேன். இன்னைக்கு என்னுடன் வாக்கு சேகரிக்க இங்கு வருகை இருந்திருக்கிறாங்க நமது மாவட்ட கழக செயலாளர் இலா பத்மநாபன் அண்ணனும், நமது அமைச்சர், உங்க தொகுதியினுடைய அமைச்சர் அக்கா கயல்விழி செல்வராஜன் அவர்களும், மற்றும் இங்கு நகர நமது நகர செயலாளர் சகோதரர் முருகானந்தம் அவர், நம்ம கவுன்சிலரு வருவேன். ஏன்னா நான் சாதாரண கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தில் படித்து விவசாய குடும்ப.